அக்கா, நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். முக்கியமாக லைக் பண்ணுங்கம்மா. ஆஹா ஆஹா போட்டு ஜெயின்சா, எனக்கு வந்து இந்த மஞ்சள் கலர் போட்டு ஜெயின்சா. ஜெயின்சா மஞ்சள்ல போமா வேலையாக்கி. வாடா வாடா, எல்லாம் சும்மா தரடா கிடக்குது. ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கிட்டு கூட போகலாம்டா. வாடா, வெறுமனை போட்டு வச்சுக்கிறானு. ஜெயின்சா வாங்க, பயமே இல்லை ஜெயின்சா, அப்படி தனியாக போயிருவியா? வாடா வாடா, சின்ன பிள்ளைகள நாங்களெல்லாம் ஆற்றுக்குள்ள வாழை மட்டையை கட்டிக்கிட்டே நடு ஆற்றுக்கு போவோம் போட்டு மாதிரி. பெரிய இதா வா ஜெயின்சா, மூமாவி கூப்பிடு ஜெயின்சா, பயமாக்கி எனக்கு. உனக்கு ஒரு பாறை பயம் இல்லை, வா. நானே எடுத்துக்கிட்டு போய் அவ்வளோ நிற்கிற இடத்துக்கே போட்டை எடுத்துக்கிட்டு போயிடுவோம். நிப்பாளோ பயந்துக்கிட்டு கரையில்.
மாமா நில்லுங்க, எங்க வேகமா போயிட்டே இருக்கீங்க?
சுற்றி பார்க்க வந்தா சுற்றி பார்க்கறது இல்லை, இங்கே வந்துக்கிட்டு எங்கே போறியா எதுக்கு போற நீ யாரு நீ நவரு.
நான்லாம் நான் தான் நிக்கிறேன், நீ நவந்து வாமா, தண்ணிக்குள்ள விழுந்துடாம. பன்னெண்டு அடி ஆழம். ஆமா, எங்க டோக்கன் எங்க?
டோக்கனா என்ன தர்மாஸ்பத்திரியா இது? டோக்கன் எல்லாம் இப்போ அங்கேயே டோக்கன் எல்லாம் வாங்குறது இல்லை. என்ன டோக்கனு?
மா போட்டிங் போகணும்னா அங்க போய் பணம் கட்டிட்டா ஐநூறு ரூபா டோக்கன் தருவாங்க, வாங்கிட்டு வாங்கம்மா. ஏம்மா
என்ன இழுக்கிறான்? ஐநூறு ரூபாயா? நாங்க போட்டை ஓட்டிட்டு இங்கேயே போட்டுட்டு போயிருவோம், எடுத்துக்கிட்டுலாம் போக மாட்டான். நவருங்கிட்டு.
ஓ எடுத்துக்கிட்டு வர போவீங்களா? போட்டை ஓட்டுறதுக்கு தாம்மா ஐநூறு ரூபா. உம்மா போமா.
என்னடா குட்டி முஸ்தபா காசு கேட்கறான், நம்மளை ஏமாத்துறானோ? இல்ல காசு கிசுன்னு போட்டிக்காங்க படிச்சு பாத்தியா? அதுக்கு தானே உன்னை கூட்டிட்டு வந்து படிச்ச வேண்டே. என்னன்னு தெரியல ஜெயின்சா, நான் இங்கிலீஷ்ல என்னமோ எழுதினானுவா, நமக்கு ஆனால் தெரியாதுல. சும்மா எப்போ பார்த்தாலும் படிச்சவன் படிச்சவன். நான் என்ன எம்பி பேச படிச்சுக்கிறேன்? சும்மா அஞ்சாவது ஆறாவது படிச்சிருக்கிறேன். சும்மா படிச்சவன் படிச்சவன்பா. வா காசுனா ஓடிடுவான். என்ன சொல்றா? இவனை நம்பிக்கிட்டு வந்தேன் பாரு, எல்லாம் தெரியுண்டு. இப்ப இருங்க, டோக்கன் எடுத்துட்டு வந்துடுறான். ஐநூறுரூவாயாம்பல. நான் அதில் எங்கள் ஊருக்கு குளத்துல விழுந்து ஊருவனே. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு காசையாக கொடுக்காம இங்கே ஏன் உங்களுக்கு காசு? என்ன செஞ்சா போட்டில் நம்ம போக மாட்டோமா? போடா, ஒரு நாள் வாடகைக்கே நம்ம ஊருக்கு லகுனுக்கு போட்டை எடுத்துட்டு போகிறதுக்கு ஐநூறுரூவாயா அறநூறுவாயா தான். இங்கே ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறுரூவா. தண்ணி நாறு தாண்டா, சக்கரை நார்தான் போயிரு. சும்மா ஜெயின்சா அப்படி தான் சொல்லுவாள், தண்ணி நாறுது இது நாறுதுன்னுக்கிட்டு. டோக்கன் எடுத்துட்டு கூட்டிட்டு போனே. ஆமா சும்மா நான் ஊர்ல இருந்து போனேன். ஏண்டி உச்சி கொடுப்பி இந்த ஊர் எல்லா நாளும் இப்படித்தான் ஆக்கி மோடி குளு குளுண்டு என்ன அழகாமாக்கிது கேளுங்களேன்.
ஆமா மாமி, எல்லா நாளுமே அப்படிதான் இங்கே குழுகுண்டே. அதான் எல்லாம் வருது ஜனங்க, காரையும் வேனையும் இதையும் பஸ்ஸையும் பிடிச்சிக்கிட்டு கொடைக்கானல் கொடைக்கானல்.
மாமி இவ்வளவு பெரிய குளமாக்கிது, மீன் பிடிப்பாங்களா இதுல? பிடிப்பாக தான், பிடிக்காமலா இப்பாக இந்த கொஞ்சம் குளத்துல இந்த ஹோட்டல் ஒன்றும் இக்கல, இங்கே இருந்தால் மீன் பிடிச்சி ஆக்கி விற்பானுவா. வேற எங்க கீழே இருந்து கொண்டு வரதுக்குள்ள மீன் நாறிடுமாம்மா. ஆண்டி இந்த வேளாங்கண்ணில விற்கிறாங்கள கடல்லையே பிடிச்சி அங்கனக்குள்ளேயே. ஆனா கடல்ல பிடிச்சி குளத்து மீனை விற்கிறானோ வேளாங்கண்ணில. ஏ மாமி உச்சி குடி தாங்க வாங்கி தந்தி பல கொடைக்கானல்காரவா வானு. சின்ன பிள்ளைலாம் காணி வளர்ந்தானே ஆண்டி. வளர்றாங்க, இன்னுமே வளரல. சின்ன பிள்ளைல எங்க வளர்றது? வெளியே சொன்னா திட்டுவா.
என்ன ஜவஹா என்னம்மா சொல்ற? முணுமுணுக்கிற மாதிரி தெரியுதே.
<laughs> அதெல்லாம் ஒண்ணு இல்லடி உச்சி குடும்பி, பார்வை ஆறு எவ்வளவு அழகா ஆக்கிண்டு.
மாமியா மருமகள் சேர்ந்துக்கிட்டு குளங்கிற ஆளுவோ ஆறுங்கிற ஆளுவோ என்ன சொல்ற ஆளுவோ பாருங்க. இந்த ஏரியா இன்னும் அந்த ரெண்டு பைத்தியத்தையும் ஆளை வர காணோம். எங்க போய் நிக்குதுன்னு தெரியல. இடம் தெரியாம எங்கேயும் அழுவிட்டு நிக்க போது ஒரு ரெண்டும்.
என்ன இது பே ஊர் ஆக்கிது, ஒன்று ஒன்று துணியா தொங்கல்ல இல்லாம வச்சுக்கிறானுவோ, நடக்க இயலையம்மா. அந்த குளிருக்கு காலெல்லாம் குத்துது. ஜெயந்தா நீ சும்மா என்ன மாதிரி அடிச்சுக்கிட்டே வராது ஜெயந்தாம்மா, கால் வலிக்குது கை வலிக்குது. ஏன் வந்தா ஏழாட்டி விட்டு வைக்க வேண்டானே. எங்கடி போயிட்டு வர்றாளோ அம்மாவும் பேரனு இஷ்டமேனிக்காம லாத்துறாளுவோ ஊராட்டம். எங்கிட்டு தொலைஞ்சு தொலைஞ்சு போய் தொலைஞ்சிட போறாளுவோ. ஆமா மாமி, கடத்திக்கிட்டு கடத்திக்கிட்டு போய் என்ன பண்ணிட போறானோமா. ஆளு ரெண்டும் அம்மா லட்டம் இது.
ஆமா, அவ்வளவு காலத்துல இப்பதான் பண்ணாவோ. இது ரெண்டையும் கடத்திட்டு போறது பண்ணிடாம வைக்கணும். திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு.
ஆடா உருப்படாதவனே, அழுப்பி அழுப்பி கண்ணால மூலமா செவந்து போய் தொலைஞ்சிருச்சு கல்ச்சலுக்கு. அழுவாம வாடா, நம்மளை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற ஆளுவா. போ பைத்தியம், அம்மாட்ட வா, உன்னை சொல்லி கொடுக்குறேன். உம்மா உருப்படியா வளர்த்திட்டானா ஏன் பிடிக்கிறா உருப்படாம மனுஷன் சொல்லி கேட்காம வா, சூடு வச்சு போடுவேன். அப்பா அப்பா சூடு. ஏன் உள்ள அங்கதானே நின்றியே, ஏன் இங்க வந்து தொலைஞ்சி அழுவா? எவ்வளவு தூரம் நடந்து வர்றது? அடி என்னடி பண்ணிட்டு அங்க இவ்வளவு நேரம் உருப்படாதவ? அதை ஏன் உள்ள கேட்கறா, போட்டு வாங்கலான்னு போனேன், விற்கிறது இல்லைன்ட்டானுவா. அதோட சரின்ட்டு வந்தாச்சுமா, வாங்கல. அடி விற்க மாட்டானுவா அப்புறம் எதுக்கு வச்சுக்கிறாங்களா தண்ணிக்குள்ள? கேட்க வேண்டியானடி, விதராமத்துல வச்சுக்கிறியான்ட்டு. ஆமா மாமி, போட்டு கலர் கலரா அழகழகாவலமா இருக்குது. ரெண்டை வாங்கிட்டு போய் நம்ம ஊரு குளத்தூர்ல போட்டுக்கிட்டு போய் நடு தண்ணியில துணி அலசலாயா, படித்துறையில துவைச்சுப்புட்டு நடு தண்ணியில போய் அலசிக்கிட்டு வரலாம் புளிஞ்சு போட்டுக்கிட்டு. அதுக்கு தாம்மா நானும் கேட்டேன், நம்ம ஒரு பொம்பளையோ கஷ்டப்படுதே, துணி துவைக்கிறதுக்கு நடு ஆத்துல போய் தொலை துவைச்சிக்கிட்டு வரலாம் அழகான போட்டா வைக்காண்டு. விற்க மாட்டேங்கிறானுல. வேண்டாம் ஏறி ரெண்டா ஒரு ரவுண்ட் அடிங்கேண்டானுவா. குட்டி முசமா கழிச்சு வர மாட்டேன்ட்டாமா பயந்துக்கிட்டு, அதான் வந்துட்டேன். ஜெயந்தா சும்மா வெறி ஏத்தாத, அப்படி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு போடுவாமா. சரிடா வாடா, அங்கிட்டு மாமா உனக்கு இது வாங்கி தரேன்டா சோளக்கிறது.
ஏன்னா உங்க மாமா போட்ல கூட்டிட்டு போனா போக வேண்டியதாடா, நல்லா ஜாலியா இருக்குண்டா போட்ல போறது.
இவ்வளவு வேற என்ன நடக்குன்னு தெரியாம நம்மளை போட்டு போக வேண்டியானா வர வேண்டியானு கூட்டிட்டு போனாதான் போவாங்களே. போகல அம்மா, வாங்க ரூமுக்கு போமா. உச்சி குடும்பி காரு எங்க கிடக்கு?
அதுக்கு போகணும்னா ஒரு கிலோமீட்டர் நடந்து. துலகா குதிரை சவாரி போறியா?
மடினா அல்ல போகலாமா? குதிரண்டா பையா பட்டி மாடுவா, அதுல இல்லாம மேல ஏறிக்கிட்டு போறாளுவா. ஆமாமா, வீட்டுல ஒரு சாமா ஸ்லாப்ல இருந்து எடுங்கடி ஓடி இந்த கட்டில போட்டு ஏறுங்கடினா ஏற மாட்டாளுவா. தூமத்தி குதிரையில ஏறிக்கிட்டுலமா தொலைகிறானுவா. ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஒண்ணா. சீ நல்லா கேதுமா.
இந்த கிழவிக்கு பொறாம இந்த வயசுல குதிரை ஏற முடியாதுல. இல்லைன்னா ஏறுற ஆளுவ தான் இதெல்லாம், லேசு மாசான ஆளுவலா. கழுதையில ஏற்றி விட்டு பண்ணு, ஹைட்டு கம்மியாக்கி. சரி வாங்க, அப்படியே பேசிட்டு நடந்து போவோம்.
இங்க பாரு, போற உள்ள சோளக்கருது விற்கும், மரியாதை வாங்கி கொடுத்துறாமா. அங்கே போய் நின்றுக்கிட்டு ஐம்பது ரூபா சொல்றான் முப்பது ரூபா சொல்றாங்க கூடாது. மண்ணில் மண்ணில் கொட்டி போடுவா கண்ணுல. அல்லாவே மண்ணள்ளி கொட்டுவான். அதை வாங்கி தர வாடா, ஐம்பது ரூபா சொன்னா பாதி உடச்சு வாங்கிடுவோம் வா. அடே குட்டி முஸ்தபா, அங்க பாருடா போட்டு ஒண்ணு தனியா தண்ணிக்குள்ள கிடக்குது, யாரும் இல்ல, நம்ம ஏறி போயிடுவோமா? அட எங்க ஜெயின்சா?
வாடா அங்க கிடக்குடா, கூட்டிக்கிட்டு போறேன்டா. என்ன ஜெயின்சா தண்ணி மேலதான் போட்டு இருக்கு, போட்டு மேல தண்ணி இருக்கு? அது ஒன்றும் இல்லடா, மழை பெஞ்சிக்கும், போட்டில் தண்ணி ஏறிக்கும். வா நம்ம ஏறி உட்காந்து அந்த துடுப்பறிக்கி பாரு, போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் போனோம்னு வச்சுக்க, நடு தண்ணிக்கு போயிடலாம். எப்படி? நான்லாம் வரல ஜெயின்சா, டவுசர்லாம் ஈரமா போச்சுன்னா குழுவோம். உன்னை நம்பி வரலாமா? போகக்கூடாது, நான் வரலாமா? இப்படி ஆம்பளை பிள்ளை பயந்தாங்கோழி பக்காடா வாங்கிட்டு என்ன பண்ண போறா? அப்ப நான் ஏறி உட்காந்து எப்படி போறேன் பாரு, ஐம்பதுல சுட்டுன்னு பறக்கும் பாரு போட்டு. உன்னை பழி வாங்க தான் சரியான நேரம். சரி ஜெயின்சா நீ போ பாப்பா, எப்படி ஓடுதுன்னு பாப்பா போட்டு. நல்லா ஒன்றா நான் வரேன் சரியா? எல்லாத்துக்கும் மொத அடியே அந்த ஜெயின்சாட அடிதான் போலக்கே எடுத்து வைக்கிறது. குப்பரை விழுந்து இவ அடி வாங்க போறா, பேச்ச பாருங்களேன், ஏ திருவள்ளுவர் மாதிரி எதுகை முனையோட. எல்லாமே ஐஸு கட்டி ஐட்டம்லாமா சில்லுன்னு இருக்குது, நம்ம ஊர் தண்ணியாட்டம் இல்லையே. என்ன சனியை போக மாட்டேங்குது இந்த அப்போ. ஜெயின்சா ஆளை வேற கூடன்னு சொன்னானுவா, போனா திருப்பி வந்துருவியா? மூமா ஜொலகா மாமி உச்சுக்குடி எல்லாம் வாங்க, ஜெயின்சா ஆத்தோட போயிட்டா. அடா கழிச்சோடனா போகவே இல்லை, அதுக்கெல்லாம் ஆத்தோட போயிட்டாங்கிறானாமா. நான் என்ன அக்கா குருவியாடா ஆத்தோட போறதுக்கு? இரு ஜெயின்சா போவில. ஆமா சொல்லி வைக்கிறதா இல்லையா? அப்புறம் கடைசியா போய் நின்று கத்திரிக்க முடியாது, காப்பாற்ற மாட்டோம். அப்புறம் என்னடா குட்டி முஸ்தபா சத்தம் கேட்குது, போட்டு தண்ணிக்குள்ள போகுது கொஞ்சம் கொஞ்சமா. போட்டு தண்ணிக்குள்ள போகாம தரையில போவேன், சொன்னா கேட்கணும். சாவு காப்பாத்து நல்லா பேழுவா, தண்ணிக்குள்ள குளிர் வேற தாக்க மூச்சோட அடா முஸ்தபா தண்ணிக்குள்ள போயிட்டா காப்பாத்துறா. இரு ஜெயின்சா கூப்பிட்டுக்கு நம்ம தான் வர வேணாமா ஆளுவா. உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணா பண்ண முடியுமா? இரு இரு வெயிட் பண்ண, கொஞ்ச நேரம் வந்துருவாங்க. கொஞ்சம் நீச்சல் அடி. அட கழிச்சா தண்ணிக்குள்ள விழுந்து காலெல்லாம் உறைஞ்சு போச்சுடா. நீச்சல் எங்கே இருந்துறானா அடிப்பேன். ஜெயின்சா மௌத்தா பேராமல கருவி. ஆமா பெரிய மெல்ல தெரிஞ்சது கதவு அமலா தண்ணிக்குள்ள அப்படியே போயிட்டா கொஞ்சம் கொஞ்சமா. இரு இரு வருவாங்க. ஜெயின்சா தண்ணிக்குள்ள தான் நிக்கிறாங்களா? இப்ப குட்டி குட்டி மீன்லாம் பார்த்தேன், கொஞ்சம் பிடிக்க முடிஞ்சா பிடிமா அதுல இருந்தே. ஆமா வீட்டுல போய் மீன் தொட்டில் விடுவோம். என்ன ஜெயின்சா மிமிக்ரி பண்ணிருக்கிற தண்ணிக்குள்ள நின்று? காப்பாத்துங்க சீச்சி வாய்க்குள்ள மீன் பிடிக்காத, கீசு போய் வா, அதுக்கு பிடிச்சி போடணும்னா. அட கழுத்த என்ன நடக்குது, இவன் என்ன சொன்னா கூப்பிடுடா வலுவால. அடி சந்தி நினைப்பா, வீட்டுல குளினா குளிக்க மாட்டா, இங்க வந்து ஆடம்பரத்துக்கு தம்மா குளிப்பா. எந்திரிச்சு கரை ஏறி வாடி, ஏன் தண்ணிக்குள்ள கிடக்குறா ஊறிக்கிட்டு? என்னடி சொன்னாலும் தண்ணிக்குள்ள கிடக்குற ஊறிக்கிட்டா காப்பாத்துக்கம்மா, தண்ணிக்குள்ள உளுந்துட்டடி தெரியாம காப்பாத்துக்கம்மா என்னைய.
வேலி போட்டிக்குது, என்ன போய் இறங்குவா? வேணுக்குன்னு தான் மம்மி போய் விழுந்துக்கிறா. வாங்க கரையேறி வரட்டும்.
மாமி இல்ல மாமி, அவளை பார்த்தா அப்படி தெரியல, தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இருக்க போறாங்க மாமி, காப்பாத்துங்க. ஆ காப்பாத்துங்க. ஆமாமா ஜெயந்தா தண்ணிக்குள்ள விழுந்துட்டாமாமா தெரியாம போட்ல ஏறுறாண்டே. ஆளா மாமி பன்னெண்டு அடியா, காப்பாத்துங்க மாமி. அட என்னடா சொல்ற கழிச்சு ஜெயந்தா தண்ணிக்குள்ள விழுந்தான்னு இப்போ சொல்றா. ஜொலகா உன் சாலை குடுடி. இந்தாடி ஜெயந்தா சாலை தூக்கி போடுற, புடிச்சு மேல ஏறி வந்துருமா மடி.
நல்லா வருவீங்க, எதுக்கு ஏன் சாலை கேக்குறிய? சீ, ஏற்கனவே தண்ணி பாசினா தானே ஆடுது. நீங்க உங்க புடவைய கொடுங்க. அடி இந்த சின்ன இதுக்கெல்லாம் புடவை கொடுக்கறது ரொம்ப தூரத்துல இருந்தாம புடவை கொடுக்கணும். சாலை குடுடி. அசுக்கு புசுக்கு இந்த சாலை இந்த குளிர்ல கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? குழுவுமா நீங்க கொடுங்க. அடி பக்கிரி சோலா, நான் ஒத்தி உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறேன். புடவை கொடுக்கவா சாலை கொடுக்கவான்னு நிக்கிற ஆளு ஓலாமா. என்னடா இருக்கடி பத்து புடவை தர்றடி, காப்பாத்துக்கடி.
மாமி சும்மா சொல்றா, இவள்ட்ட ஏது ஜெயிச்சாட்ட பத்து புடவை? சும்மா சொல்றா, ஏமாந்துடாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சமா உசுறு பௌதமா பாத்துக்கிட்டே ஏழையம்மா எனக்கு சாலை குடுடி. நீங்க உங்க புடவைய கொடுங்க. சாலை குடுடி.
ஆ குடுக்க சாக்கடை மாத்த நாரு, அப்புறம் சால் வீணா போயிரும்.
மாமி சாலை கொடுத்து வேஸ்ட் தான், அவ்வளவு காணோம் பாருங்க. அடி என்ன சொல்ற மண்ணா போய் காணமா? அடி ஜெயின்சா.
இத்துடன் இக்கதை முடிந்தது. மீண்டும் நாளை சந்திப்போம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.